ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை. ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஒன்பது, இரண்டாம் விலை இரண்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஐந்து. சேகோ முதல் விலை மூவாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு, இரண்டாம் விலை மூவாயிரத்து நூற்றி எண்பத்தி ஒன்பது. Starch and sago confirmed rate. Starch இரண்டாயிரத்து முந்நூறில் நான்கு லாட், இரண்டாயிரத்து இருநூறில் எட்டு லாட், இரண்டாயிரத்து நூறில் நான்கு லாட். சேகோ மூவாயிரத்து இருநூறில் ஒன்று லாட், மூவாயிரத்து நூறில் இரண்டு லாட், மூன்றாயிரத்தில் நான்கு லாட்.
காட்டுக்கோட்டை தாய்லாந்து ரக பாயிண்ட் ரேட். கருமந்துறை இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து, பச்சைமலை இருநூற்றி முப்பது, மற்றவை இருநூற்றி நாற்பது.
ஆத்தூர் தாய்லாந்து ரக பாயிண்ட் ரேட். கருமந்துறை இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து, பச்சைமலை இருநூற்றி முப்பது, மற்றவை இருநூற்றி நாற்பது. நாமகிரிப்பேட்டை தாய்லாந்து ரக பாயிண்ட் ரேட். கருமந்துறை இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து, பச்சைமலை இருநூற்றி முப்பது, மற்றவை இருநூற்றி நாற்பது. சேலம் தாய்லாந்து ரக பாயிண்ட் ரேட். கருமந்துறை இருநூற்றி ஐம்பது, பச்சைமலை இருநூற்றி முப்பது, மற்றவை இருநூற்றி நாற்பது. மல்லூர் தாய்லாந்து ரக பாயிண்ட் ரேட். கருமந்துறை இருநூற்றி ஐம்பது, பச்சைமலை இருநூற்றி முப்பது, மற்றவை இருநூற்றி நாற்பது. தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க.